ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்டுன்னு சொன்னால் அது இந்த ரவா லட்டு தாங்க. இந்த ரவா லட்டை பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் ஒரு வாரம் ஆனாலுமே கெட்டு போகாத அளவுக்கு நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய்யில் இந்த ரவா லட்டுக்கு தேவையான அளவு முந்திரியை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த முந்திரி கூடவே உங்களுக்கு விருப்பப்பட்டால் கருப்பு திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வெறும் முந்திரி மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, வறுபட்டாலே போதும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாங்க. அதே பேனில் இப்போ நம்ம ரவையை வறுத்து எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு கால் கிலோ அளவு ரவை இருக்கும். அந்த ரவையை இப்போ நம்ம நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர்ற வரையும் வறுக்கணுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். ரவை கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப பெரிய ரவையாக இருக்குதுன்னா நீங்கள் முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. கொஞ்சம் பொடி ரவையாக மாறிடுச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரவை கொஞ்சம் வறுபட ஆரம்பித்த உடனேயுமே ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேங்க. நம்ம தேங்காய் சேர்ந்து இந்த மாதிரி ரவா லட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரையும் நம்ம ரவையை கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்த ரவையை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற வச்சாச்சு. இப்போது நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோங்க. நான் ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனேயும் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வர்ற வரையும் கொதிக்கட்டும். இது கூடவே டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சம் பால் சேர்த்துருக்கேங்க. பாலை நம்ம சேர்க்கும்போது சுகரில் இருக்கிற அந்த அழுக்குத்தன்மையெல்லாம் மேலே வந்துடும். நம்ம ஈஸியாக அதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இதை நீங்கள் கரண்டி வச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான். இப்போ சுகர் சிரப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சமாக ஒரு கம்பி பதம் வர ஆரம்பித்த உடனேமே நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து வச்சுருக்கிற ரவையை இதோட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகர் சிரப்போட ரவை கரெக்டான அளவில் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக பால் வேணால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதோட சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை இறக்கி ஆற வச்சிடலாம். ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லைங்க. கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் சூப்பரான மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்யணுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிற எல்லா ரவா லட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு ரவா லட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இதை விட ஈஸியான ஸ்வீட் ரெசிபி வேறு எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள், ரவா லட்டை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ருசியும் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.